அரோமா மிராக்கிள்ஸ் இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள், உடல்வலி, தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள், ஆன்டி ஏஜிங், முடி உதிர்வு, பொடுகு, வெண்புள்ளி, சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது அரோமா மிராக்கிள்ஸ்.
சூர்யா நடித்த கங்குவா படம் வெளியாகி ஒரு வாரம் ஆயிடுச்சு. 400க்கும் மேற்பட்ட திரையரங்குகள்லாம் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 200 திரையரங்குகள் மட்டுமே அந்த படம் ஓடிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த 200 திரையரங்குகளிலும் கூட போதிய பார்வையாளர்கள் இல்லை. நேற்று கூட ஒரு திரையரங்கு உரிமையாளர்கிட்ட பேசினேன். அவர் என்ன சொன்னார்னா, என்னுடைய தியேட்டரில் வந்து ஒரு 10 பேர் 20 பேர் தான் சார் படம் பார்க்குறாங்க, எனக்கே பேரதிர்ச்சியாக இருக்குது அப்படின்னு தன்னுடைய வருத்தத்தை ஷேர் பண்ணிக்கிட்டாரு. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் பல தியேட்டர்களில் கங்குவா படத்தினுடைய நிலைமை இதுதான். தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, உலகம் முழுக்கவே இதுதான் நிலவரம் அப்படின்னு கூட நம்மளால சொல்ல முடியும். இந்த படுதோல்விக்கு காரணம் கங்குவா படம் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. கங்குவா படம் ரிலீஸுக்கு முன்பு அந்த பட குழுவினர் ஏற்படுத்திய ஹைப், இது ரெண்டும் சேர்ந்துதான் இந்த படத்துக்கு இப்பேற்பட்ட தோல்வியை கொடுத்திருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். பொதுவாகவே ஒரு படம் வெற்றி அடைவதற்கும் தோல்வி அடைவதற்கும் ஊடகங்களில் வருகிற விமர்சனங்கள் ஒரு முக்கிய காரணமாக இருக்கும். பெரும்பாலும் ஒரு படத்தின் வெற்றி தோல்வியில் ஊடகங்களின் ரிவ்யூ வந்து ஒரு முக்கிய ரோல் பண்ணும். ஆனால் கங்குவா படத்தை பொறுத்தவரை அந்த படத்தின் தோல்விக்கு ஊடக விமர்சனத்தை விட பொதுமக்களின் விமர்சனம் தான் முக்கிய பங்கு வகிச்சது. ஒவ்வொருத்தனும் 200, 300, 400ன்னு பணம் கொடுத்து படம் பார்த்து விட்டு அந்த படம் மிக மோசமாக இருப்பதால் தியேட்டருக்கு வெளியே வந்து அவர்கள் கதறிய கதறல் தான் இன்றைக்கு கங்குவா படத்துக்கு இப்படி ஒரு நிலைமையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அதிலும் முக்கியமாக ஒரு வயதான நபர் ஒருத்தர் அந்த படத்தை பார்த்துவிட்டு தியேட்டருக்கு வெளியில் நின்று பேசிய பேச்சை வந்து யாருமே மறந்திருக்க முடியாது. தான் ஏமாற்றப்பட்டு விட்டோம் என்கிற கோபத்தில் அவர் பேசிய ஒவ்வொரு வார்த்தையும் அந்த வீடியோவை பார்த்தவர்களையே உறைய வச்சது அப்படிங்கிறது தான் உண்மை. இன்னொன்னு, அவர் ஒரு காழ்ப்புணர்ச்சியிலோ அல்லது யாரோ ஒருவருடைய கருவியாகவோ அந்த வார்த்தைகளை எல்லாம் அவர் பயன்படுத்தல. படம் பார்த்துவிட்டு தான் ஏமாற்றப்பட்டு விட்டோம் என்ற கோபத்தில், துயரத்தில், வேதனையில் வெளிப்படுத்திய வார்த்தைகள் தான் அது. இன்னொன்னு, அவர் கோபத்தில் சில வார்த்தைகள் கூடுதலாக மரியாதை குறைவாக பேசினாலும் அவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையிலும் உண்மை இருந்ததை வந்து அந்த வீடியோவை பார்த்தவர்களும் கேட்டவர்களும் நிச்சயமாக உணர்ந்திருப்பார்கள். கங்குவா படத்தின் தோல்விக்கு அந்த நபருடைய வீடியோ வைரலானதும் ஒரு முக்கியமான காரணம். இன்னும் சொல்ல போனா கங்குவா படத்தை பார்க்க வேண்டும் என்ற ஆவலில் இருந்தவர்களை கூட அந்த வீடியோ தடுத்து நிறுத்தி இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இது போன்ற பொதுமக்களுடைய கருத்துக்கள் தான் கங்குவா படத்தினுடைய தோல்விக்கு முக்கிய காரணமா அமைஞ்சது. இது அந்த படத்தை எடுத்தவர்களுக்கும் தெரியும். அதனால தான் அந்த படத்தை எடுத்த பட நிறுவனத்தினர் இந்த படத்தை எப்படியாவது தூக்கி நிறுத்த முடியுமா அப்படிங்கிற முயற்சியில வந்து கடுமையா ஈடுபட்டு இருக்காங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் சமீபத்தில் சூர்யாவின் மனைவி ஜோதிகா போட்ட பதிவு. இன்னொரு பக்கம் திரையரங்க உரிமையாளர் சங்க தலைவர் திருப்பூர் சுப்பிரமணியன் போன்றவர்களை வைத்தும் இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சாதகமான சூழலை ஏற்படுத்த முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதில் ஒன்றாக ஒரு விஷயத்தை தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க. என்னன்னா, இனி எதிர்காலத்தில் திரையரங்க வளாகத்துக்குள் யூடியூப் சேனல்களை அனுமதிக்க கூடாது. அப்படி அனுமதிக்கப்பட்டதால் தான் கங்குவா படத்துக்கு இப்பேற்பட்ட தோல்வி வந்ததாக ஒரு விஷயத்தை பரபரப்பா பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, பல படங்களுடைய விமர்சனங்கள் இதே மாதிரி FDFS review என்ற பெயரில் திரையரங்க வளாகங்களில் எடுக்கப்பட்டிருக்கு. சில நேரங்களில் அது படங்களின் வெற்றிக்கும் காரணமா இருந்திருக்கு, பல நேரங்களில் படங்களின் தோல்விக்கும் காரணமா இருந்திருக்கு. முக்கியமா சமீபத்தில் வெளியான இந்தியன் 2 படத்தின் தோல்விக்கும் இந்த FDFS review முக்கிய காரணமா இருந்தது. அன்றைக்கு யாருமே இது குறித்து பேசல. ஆனா கங்குவா படத்தின் தோல்விக்கு இந்த ரிவ்யூ காரணமாக இருந்ததால் இன்றைக்கு அந்த ரிவ்யூவே தடை பண்ணணும் அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. நேத்து கூட திரையரங்க உரிமையாளர் சங்க தலைவர் திருப்பூர் சுப்பிரமணிய என்ன சொல்றாரு அப்படின்னா, இனிமே இந்த யூடியூப் சேனல்களை திரையரங்க வளாகத்துக்குள் நாங்க அனுமதிக்க மாட்டோம், அதையும் மீறி வந்தா நாங்க காவல்துறையில் புகார் கொடுப்போம் அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. திரையரங்கம் என்பது அவர்களுடைய சொத்து, அதற்குள் யாரை அனுமதிப்பது அனுமதிக்க கூடாது என்பதை அவர்கள் தான் முடிவு பண்ணணும். அதனால இது குறித்து நாம் ஒன்றும் சொல்லுவதற்கில்லை. அதே நேரம் திரையரங்குக்கு வெளியே இந்த யூடியூப் சேனல்கள் நின்று படம் பார்த்து விட்டு வருகிறவர்களிடம் கருத்து கேட்டு இப்படி வீடியோவை தொடர்ந்து வெளியிடும் போது இவர்களால் ஒன்றுமே செய்ய முடியாது அப்படிங்கிறது தான் யதார்த்தம். ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, அந்த கங்குவா படம் குறித்து கடுமையான விமர்சனங்களை முன்வைத்த அந்த முதியவரை தேடுகிற முயற்சி ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. நீங்க கூட சமூக ஊடகங்கள்ல பார்த்திருப்பீங்க, சூர்யா ரசிகர்கள் அந்த முதியவரின் படத்தை போட்டு வாண்டட் அப்படின்லாம் போட்டு அவரை தேடிக்கிட்டு இருக்காங்க. அதுல கமெண்ட்ஸ் எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா, அவர் கிடைச்சா அவருடைய தலை எனக்கு, கை எனக்கு, கால் எனக்கு அப்படின்னு சூர்யா ரசிகர்கள் அவரை படுகொலை செய்து அவருடைய உடலை பாக பிரிவினை செய்வதற்கு தயாராக இருப்பதை அந்த பதிவுகளில் நம்மளால பார்க்க முடியுது. இதெல்லாம் இந்த ரசிகர்களுடைய வெறித்தனத்தின் வெளிப்பாடு, ஒரு பைத்தியக்கார ரசிகர்களின் வெளிப்பாடு அப்படின்னு நம்ம கடந்து போயிட்டாலும், இன்னொரு பக்கம் சீரியஸாகவே அந்த நபர் யார், அவருடைய பின்னணி என்ன, அவருடைய முகவரி என்ன என்று அவரை தேடுகிற முயற்சி நடந்துகிட்டு இருக்கு. முக்கியமா கங்குவா படத்தை தயாரித்த ஸ்டூடியோ கிரீன் பட நிறுவனம் இந்த முதியவரை படு தீவிரமா தேடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் முக்கியமான விஷயம். அதிலும் அந்த நிறுவனத்தில் பணிபுரிகிற தனஞ்சயன் தனக்கு இருக்கிற மீடியா தொடர்பை பயன்படுத்தி ஒவ்வொரு பத்திரிகையாளரிடம் இந்த சோன்சோ யாருன்னு தெரியுமா, இவருடைய அட்ரஸ் வேணும், இவருடைய ஃபோன் நம்பர் வேணும், இவரை எப்படியாவது வந்து கண்டுபிடிச்சி எங்களுக்கு சொல்லுங்க, அவர் மேல நாங்க 1 கோடி ரூபா நஷ்ட ஈடு போட போறோம் அப்படின்னு பல பத்திரிகையாளர்களிடம் தனஞ்சயன் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காரு. இவர் சொல்வதை கேட்டு பல பத்திரிகையாளர்கள் குரூப்பில் இவருடைய ஃபோன் நம்பர் இருக்கா, இவருடைய கான்டாக்ட் கிடைக்குமா அப்படின்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. காரணம், ஸ்டுடியோ கிரீன் நிறுவனத்துக்கு அவர் குறித்த தகவல்களை தெரிவித்து அவர்கள் இவர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க போறாங்க. இந்த விஷயமே ஒரு அபத்தமான விஷயமா தான் நான் பார்க்கிறேன். என்னன்னா, கங்குவான ஒரு படம் எடுத்தீங்க, அந்த படம் மக்களுக்கு பிடிக்கல, அதனால் தோல்வி அடைந்து விட்டது. இந்த தோல்வியிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு அடுத்து வெற்றியை நோக்கி நகர்வதுதான் ஒரு படைப்பாளிக்கு அழகு. அதைத்தான் இவர்கள் செய்யணும். அதை விட்டுட்டு அந்த படத்தை விமர்சனம் செய்த, இத்தனைக்கும் பணம் கொடுத்து பார்த்துவிட்டு வயிறெறிந்து போய் விமர்சனம் பண்ணிய ஒருவரை தேடி கண்டுபிடித்து அவர் மீது நாங்கள் நஷ்ட ஈடு கேட்டு வழக்கு தொடர போறோம், 1 கோடி ரூபா கேட்க போறோம் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். இது பாத்தீங்கன்னா அந்த நபர் மீது எடுக்கப்படுகிற நடவடிக்கையை மட்டும் நம்ம சுருக்கி பார்க்க கூடாது. இதனுடைய உள்ளர்த்தம் என்ன அப்படின்னா, இவர் மீது நாம் இப்படி 1 கோடி நஷ்ட ஈடு கேட்டு வழக்கு தொடர்ந்தால் நாளைக்கு எவனுமே பணம் கொடுத்து படம் பார்க்கிற எவனும் அந்த படம் குறித்து வெளிப்படையாக ஊடகங்களில் பேச மாட்டான் அப்படிங்கிற அடிப்படையில தான் இந்த முயற்சியை இவங்க எடுக்கிறாங்க. அதனுடைய அர்த்தம் என்னன்னா, நீ பணம் கொடுத்து படத்தை பாரு, நல்லா இல்லைன்னா மூடிக்கிட்டு போயிட்டே இரு, வாயை திறந்து நீ விமர்சனம் பண்ணக்கூடாது அப்படின்னு மறைமுகமாக சொல்கிற ஒரு மிரட்டல் தான் இது. அப்படி ஒரு மிரட்டலை அந்த முதியவரை வைத்து இந்த நிறுவனம் செய்வதற்கு தயாராகிட்டு இருக்கு அப்படிங்கிறதே ஒரு அதிர்ச்சியான விஷயம். இன்றைக்கு ஊடகங்கள் பெருத்துவிட்ட நிலையில் பல்வேறு ஊடகங்களை விலைக்கு வாங்குகிற போக்கு இருக்கு. அது எல்லா மட்டத்திலும் இருக்கு, அரசியலிலும் இருக்கு, பல்வேறு துறைகளிலும் இருக்கு, சினிமாவிலும் அது அதிகம் இருக்கு. என்னன்னா, தங்கள் படம் குறித்து ஒரு பாசிட்டிவான விஷயம் வெளியில வரணுங்கிறதுனால ஊடகங்களை வளைத்து போடுகிற விஷயங்கிறது காலங்காலமா நடந்துகிட்டு இருக்கு. அதை தொடர்ந்து செய்துகிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் மக்களின் உண்மையான குரல்கள் எதிரொலிப்பது சமூக ஊடகங்கள் தான். அங்கு மக்களே தங்களுடைய குரலை யாருக்காகவும் அஞ்சாமல் தைரியமாக வெளிப்படுத்துகிற சூழல் இன்னைக்கு இருக்கு. அந்த குரலையும் அந்த குரல் வலையையும் நெரிக்கிற வேலையையும் இன்றைக்கு ஸ்டூடியோ கிரீன் நிறுவனம் சார்பாக தனஞ்சயன் என்ற நபர் பார்க்கிறார் அப்படிங்கிறது வன்மையாக கண்டிக்கத்தக்க செயல். இதை நிச்சயமாக நாம் அனுமதிக்க கூடாது என்பது ஒரு பக்கம் இருந்தாலும், இவர்களுடைய மிரட்டலுக்கு பூச்சாண்டிகளுக்கெல்லாம் மக்கள் பயப்பட மாட்டார்கள் அப்படிங்கிறது தான் யதார்த்தம். நீங்கள் இந்த முதியவர் மீது வழக்கு போட்டாலும் எதிர்காலத்தில் இன்னும் பல்லாயிரக்கணக்கான பேர் தங்களுடைய குரலை பொதுவெளியில் உரக்க வெளிப்படுத்துவார்கள் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை.